Welcome back. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பாட்டு ஊர் விட்டு ஊர் வந்த இந்த படத்துல இருந்து தானா வந்த சந்தனம், அதில் வர தப்லா டோலக் பேட்டர்ன் இப்போ பார்க்கலாம்.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தினம் சம்மதமே.
தானா வந்த சந்தனமே, உன்னை தழுவ தினம் சம்மதமே.
இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே.
இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே.
தானா வந்த சந்தனமே,
உன்னை தழுவ தினம் சம்மதமே.
வண்ண வண்ண வளவி போட்டு வாசமாக வளைச்சி போட்டு அந்த கட்டில் இழுத்து போகும் இளந்தேகமே.
புறப்பட்டு கலங்கிடாம குறையேதும் நடந்திடாம ஆசைப்பட்டு நடக்க வேணும் மகராசனே.
முன்ன பின்ன அறிஞ்சதில்ல, முறையாக தெரிஞ்சதில்ல, சின்ன சின்ன தவற நீயும் பொறுத்தாக வேணுமே.
கரத்தில் பிடிக்கவில்லை, புரியாம நடிக்கவில்லை, வித்தைகள் விவரமாக வெளியாக்க வேணுமே.
இந்த மேனி இந்த தோணி
ராணி இந்த ராணி இந்த ராணியோட விருப்பமே.
ஸோ இப்போ நம்ம வந்து பல்லவியில் வர பேட்டர்னும் சரணத்தில் வர பேட்டர்னும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து 2 பார் ரெஸ்ட்டு வந்து இந்த நாளை வந்து ஸ்ட்ரைட் நாளை, அதாவது 6 8 த ந த கி ந த ந த கி ந. இதில் வந்து ஒரு லீடு தா திரிக்கிட்ட தக்க திரிக்கிட்ட தா திரிக்கிட்ட தக்க திரிக்கிட்ட அது சரிங்களா. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது அப்படியே நம்ம சரணத்துக்கு போயிடலாம். வந்து சரணத்தில் எடுத்த உடனே லீட்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக நட தான். அப்போ அதை வண்ண வண்ண தர அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதிர் ஒரு சின்ன லீடு தித்தித்தா. அப்போ தாகே தின்னா கேன்னா தாகே தின்னா கேன். இதை வாட்சோம்னா அடுத்தது மறுபடியும் ஸ்ட்ரைட்டு எண்டு வந்து. ஸோ இந்த பேட்டர்ன் வந்து தப்லாவுக்கு உண்டான பேட்டர்ன். இப்போ இது வாசிச்சாச்சு. இப்போ நம்ம அப்படியே இது டோலக்கில் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து தப்லாவில் வாசிச்ச மாதிரி இப்போ இந்த இதுக்கு வந்து டோலக்கில் வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டு, அதாவது வந்து 1 2 3 1 2 3 ஸ்ட்ரைட்டாக வரணும். அதுக்கப்புறம் தா திரிக்கிட்ட தக்க திரிக்கிட்ட தா திரிக்கிட்ட, இந்த பேட்டர்ன் வந்து பல்லவிக்கு உண்டான ஒரு பேட்டர்ன். சரிங்களா? இப்போ நம்ம மறுபடியும் சரணத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் இதை வாசிச்சுட்டு இது மறுபடியும் பல்லவியில் வர மாதிரி ஸ்ட்ரைட் வந்துட்டு லீடு, அதாவது எதிர்நடை. சரணத்தில் ஃபஸ்ட்டு நடை ஸ்ட்ரைட் வாசிச்சுட்டு ஒரு லீடு இதை வாசிச்சுட்டு மறுபடியும் ஸ்ட்ரைட்டு அந்த லீடு வந்துடணும். ஸோ இந்த இது வந்து இப்போ நம்ம டோலக்குள்ள ரைட்டை பார்த்தோம், அப்படியே லெஃப்ட்டை பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு என்ன பண்ணிங்கன்னா இந்த ரைட் வாட்சதுக்கு அப்படியே லெஃப்ட்டு, இது ஸ்ட்ரைட் நடை பல்லவியில் சரணத்தில் ஓப்பனிங்கில் வருது இந்த நடை ஸ்ட்ரைட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தா திரிக்கிட்ட தக்க திரிக்கிட்ட, அதாவது தா. அப்புறம் பல்லு முடிஞ்சோன்னா சரணத்தில் இதே ஸ்ட்ரைட்டை வச்சுட்டு எதிர் ஒரு லீடு ஒன்று தா தா, அதாவது அந்த எதிர் நட சொன்னால அது.
ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் கொஞ்சம் கண்டினியூ வீடியோஸ்லாம் வந்துகிட்ருக்கோம். உங்களுடைய விருப்பமான பாட்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஸோ போடுங்க. பார்த்துட்டாங்கன்னா அந்த சாங் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவோம். சரிங்களா? Thank you.